அப்ப இலங்கைக்கு தமிழருக்கு யாரு ஆதரவு தெரிவிக்க?
கேமரா இதுவாயிட்டு மாட்டா அந்த மூஞ்சி அட்டா.
இது கொஞ்சம் டேஞ்சரான ஏரியாவா? அப்படியா?
தமிழ் தமிழனா இருக்கணும்னா தமிழன் தான் ஆளணும்.
அது சரி.
மரியாதையா போயிடு, காலை ஒன்னாம் தேதி அதுவும் வாய் கலப்பாங்க.
என்ன விலையா அந்த இறால்லாம்?
நாலுல மூணு பகுதி மீன் இங்க இங்கேயே வாங்கி இங்கேயே விற்பாங்க.
ஃபுல்லாவே இந்த போட்ஸ் இதே மாதிரி பெரிய பெரிய போட்ஸ் தான் நிற்கிது. நீங்கள் எத்தனை நாள் நான் தொழில் போவீங்க? இப்படி போகிறதுனா எத்தனை நாள் தொழில் இதெல்லாம்? ஸோ முதல் முறையாக இலங்கையிலிருந்து காசிமேட்டுக்கு வந்தது நம்மளா தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நமக்கு தெரியாத ஆளு யாருமே இருக்காது எல்லாமே நமக்கு அறிமுகம் இருக்கு, நல்லா பழக்க வழக்கம் இருக்கு, நான் டேலண்டா பேசுவேன் எம்ஜிஆர் மாதிரி.
இருக்காது. அது சரி, அது சரி, அது சரி,
பொய் திருட்டு மட்டும் பிடிக்காது எனக்கு. தைரியமா தட்டிக்க போய் யாரா இருந்தாலும்.
அது சரி. எத்தனை வருஷமா ஏலம் போடுறீங்க இப்போ கிட்டத்தட்ட?
ஐம்பது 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 வருஷம்.
என்ன மீன் மாதிரி பெருசா இருக்குது? தேங்காய் பாறை.
மோடி வரக்கூடாது.
ஹலோ மக்களே வணக்கம், நான் உங்களோட அரவிந்த். இலங்கையிலிருந்து நம்ம இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் நிற்கிறோம். ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மீன் சந்தை அப்படின்னு சொன்னா பார்த்தீங்கன்னா சொன்னா Kasimedu தான் சொல்லுவாங்க. ஸோ முதல் முறையாக இலங்கையிலிருந்து காசிமேட்டுக்கு வந்தது நம்மளா தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சொன்னா வித்தியாசமான ஏல முறையில் மீன்கள்லாம் விற்பாங்க. அதே மாதிரி நிறைய மீன்கள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வரதுன்னு சொன்னா இந்த மார்க்கெட் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு போயிட்டு இங்கே எப்படியான மீன்கள்லாம் இருக்குது, என்னென்ன விலையில வந்து இங்கே மீன்கள் இருக்குது, அதே மாதிரி என்ன வகையான மீன் பிடிலாம் இங்கே செய்றாங்க அப்படின்றத முழுமையாக கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். இலங்கை மக்கள் அதே மாதிரி தமிழ் மக்கள் இது வரைக்கும் நீங்க காசிமேடை பார்க்கலன்னா இந்த வீடியோ நீங்க முழுமையா பார்த்துடலாம். ஸோ வாங்க போய் இந்த வீடியோ முழுமையா பார்த்துட்டு வந்துடலாம். நீங்க என்னோட சேனலுக்கு முதல் முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க இந்த காணொலியை போய் முழுமையா பார்த்துட்டு வந்துடலாம். எத்தனை வருஷமா இருக்கீங்க இந்த மார்க்கெட்ல?
நாற்பது ஐம்பது வருஷமா இருக்கிறோம்.
நீங்க ரெண்டு பேரும் முக்கியமான ஆட்கள். ஏலம் போடுறாங்க ரெண்டு பேரும். அவங்கள பார்த்துருக்கேன், உங்களையும் பார்த்துருக்கேன், அந்த அம்மாவையும் பார்த்துருக்கேன். அதான் பார்த்து நீங்க பிஸியா இருந்தீங்க அப்போ அதில் வந்து பார்த்துட்டு.
நாலு கலர் மாதிரி வந்துக்கிறோம்.
என்னம்மா?
ஆர்பர் ஆர்பர் கேட்டு, அப்புறம் சீக்கிரம் தோட்டம், Kasimedu, இது புது கல்லாரம், இது புது கல்லாரம்.
ஆ. ஆ ஆ. ஆ. ஆ ரைட்டு.
அந்த ஒரு கேட்டு, நாகரார் தோட்டம் கேட்டு.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
எத்தனை ஆச்சு?
அஞ்சு அஞ்சு இடத்துல.
ஆ
எத்தனை வருஷமா ஏலம் போடுறீங்க இப்போ கிட்டத்தட்ட?
ஐம்பது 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 வருஷம்.
ஐம்பது வருஷமா ஏலம் போடுறீங்க அப்படியா?
ஆ ஆமாம்பா, ஐம்பது வருஷமா. இருபத்தஞ்சு வயசுல கல்லாரம் வந்தேன்.
ஆ
இருபத்தஞ்சு வயசுல வந்து இப்போ எழுபத்தி ஒரு வயசு ஆகுது. எழுபத்தி ஒண்ணு. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பிறந்தேன். எடுத்துக்கோ, ஜனவரி பதினாலு பெரும் பொங்கல்.
ஆ அது சரி. சரிம்மா, சந்தோஷம் உங்களை பார்த்து. நான் உங்களை நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், வீடியோவில் பார்த்துருக்கேன். சந்தோஷம்.
வீடியோல பாத்தியா?
வீடியோவில் பார்த்துருக்கேன். நான் ஸ்ரீலங்கா இலங்கையில வந்திருக்கேன்.
அப்படியா? எப்பா போன வந்துட்டியா ஸ்ரீலங்கால இருந்து?
நேற்று தான் வந்தோம் நாங்கள். போட்டுருவோம்.
கொஞ்சம் இளைஞர் அணி கூட கூடி கேன்வாஸ் பண்ணு, மோடி வரக்கூடாது.
ஆ.
அப்ப இலங்கைக்கு தமிழருக்கு யாரு ஆதரவு தெரிவிக்க?
அது சரி. ஆ ஆ அது சரி, வரணும்.
தமிழ்நாட்டுல அவங்க தான் வரணும்.
ஆ ஆ
உங்களோட இலங்கை அகதிகளுக்கெல்லாம் இடம் கட்டி கொடுத்துக்கிறாரு, வீடு கட்டி கொடுத்துக்கிறாரு, எல்லாம் சவரசன் பண்றாரு, அவரு வேணுமா இல்ல ஒண்ணுமே செய்யாத நம்மள பழி வாங்குற மோடி வேணும்?
வேணுமா? அதான் வேணும். அது சரி அது சரி அது சரி அது சரி.
மோடி வரக்கூடாது. தமிழ் தமிழனா இருக்கணும்னா தமிழன் தான் ஆளணும், இந்திக்காரன் ஆளக்கூடாது.
அது சரி அது சரி அது சரி.
என்ன ஆ இந்திக்காரன் ஆளக்கூடாது.
உண்மை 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 நீங்கள் சொல்கிறது சரி, உண்மை.
இந்த தமிழ் மண்ணில் அவன் காலை எடுத்து வைக்க கூடாது.
அது சரி அது சரி. நீங்கள் இங்கே இங்கே தானா? உங்களுக்கு வீடு இங்கே தானா?
ஆ ஆமா,
உங்கள் வீடு இங்கே தானா? இங்கே தான் இருக்கீங்க. சரி சரி, சந்தோஷமா காய்ச்சது உங்களோட பேசிட்டு வர.
இங்கே தான் பிறந்தோம், இங்கே தான் கல்யாணம் ஆனிச்சு, இங்கே தான் புள்ள பிள்ளைங்க பிறந்தது, இங்கே தான் எல்லாமே வாழ்றாங்க.
அது சரி.
ஆயிரத்தி ஐம்பது, நூறு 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 நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, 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 இரநூறு வாங்கிப்பா.
இன்னைக்கு நம்ம வார டைம் பார்த்தீங்கன்னா சொன்னால் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது தானே, இவ்வளோ க்ரௌடே இல்லாமல் இருக்குல்ல. புதன்கிழமை, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள் தான் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இடத்துல இப்படி நம்ம நடக்க இயலாது, சுற்றி ஃபுல்லாகவே க்ரௌட் இருக்குமா?
ஃபுல்லா இங்க வாங்கி வி- விற்பனை பண்றவங்க.
ஆ ஆ ஆ இது
போட்டுக்கார கையில போட்டுக்கார கையில இருந்து வெளியில மீன் போகுதா இல்லையா, ஆனா இங்க விற்பனைக்கு விற்கிற ஆளுங்க நிறைய பேர் வாங்குவாங்க.
ஆ வாங்குவாங்க. ஆ அப்படி வாங்கிடுவாங்க.
இப்போ நாலுல ஒ- மூணு பகுதி மீன் இங்க இங்கேயே வாங்கி இங்கேயே விற்பாங்க.
ஆ போட்லேருந்து வந்து இங்கேயே வாங்கி இங்கேயே விற்றுரும்.
ஆமா, இங்கேயே வாங்கி இங்கேயே விற்கிறவங்க அவ்வளோ வியாபாரிங்க இருக்காங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இப்போ இந்த கொரோனா வந்த பின்னால ஓவர்.
ஓவர் ஆயிடுச்சு.
ஆ அதுக்கு முன்ன ஒரு ஐநூறு பேர் இல்லை அந்த கலரும், அந்த பழைய கலரும் இது புதுசா வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது ஒரு நாலு வருஷம் ஆகுது இது வந்து. அது வந்து அந்த கலரத்துல வந்து குறைஞ்சது ஒரு மூ- நூறு நூத்தி இருபது பேர் கூட வித்தது இல்லை.
ஆ ஆ ஆ அவ்வளோதான் இருப் அவ்வளோதான் விற்பாங்க.
அவ்வளோ பேர் தான் அவ்வளோ பேர் தான் வித்துருந்தாங்க அப்போ.
அப்போ
இந்த கொரோனா வந்த பின்னால இப்போ ஒரு இப்போ வந்து ஆயிரம் பேருக்கு மேல இங்க வியாபாரம்.
தொழில் இல்லை, ஒரு தடவை தொழில் இல்லாமல் போயிடுச்சு. ஆயிரம் பேர் இருக்காங்களா வாங்கி விற்கிறவங்க மட்டும்?
ஆ வாங்கி விற்கிறவங்க.
ஆ ரைட் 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 ரைட்.
அதே மாதிரி இந்த கொரோனா வந்த பின்னால இந்த பூ வித்தவங்க, காய் வித்தவங்க, வெளியில ஏதாவது வியாபாரம் பண்ணவங்க, வேலைக்கு போனவங்க, இந்த வேலைக்கு போனவங்க எல்லாம் வந்து லாக்டவுன் போட்டு நிறுத்திட்டாங்க இல்லையா?
எல்லாருமே ஆ ஆ, ஆ.
அப்போ பெண்கள்ல இருந்து ஆண்கள் வரைக்கும் நிறைய பேர். இப்போ ஆம்பளைங்க கூட முப்பதாயிரம், இருபதாயிரம், பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினோமா இன்னைக்கு இங்க மீன் வாங்கி விற்கிறாங்க.
ம்
காரணம் என்னன்னா, இப்போ மீன் வியாபாரம் பண்றவங்க நம்ம முதல்ல பார்த்துருக்கோம்.
அது சரி
இப்போ நீங்க மே- வேலைக்கு போகலையப்பான்னு சொல்லிட்டு கேட்டா, என்னக்கா வேலைக்கு போறாங்க, பதினஞ்சாயிரம் ரூபா தராங்க சம்பளம்.
அது சரி.
இங்க ஒரு நாளைக்கு வந்தாக்க காலையில ஒரு மூணு மணிக்கு எழுந்து வந்து மீன் வாங்கினாக்கா நம்ம ஏ அஞ்சு ஆறுக்கெல்லாம் இந்த வியாபாரம் வேலைக்கு போறவங்களுக்கு மீன் வீடு வீடா தராங்க இல்லையா, பைக் வச்சு விற்கிறானுங்க.
வித்துடலாம். ஆ ஆ ஆ ரைட் ஓகே.
அப்போ ஒரு நாளைக்கு எங்களுக்கு ரெண்டு வேளை வித்தாலே போதும். காலையில அஞ்சு மணிக்கு எடுத்துன்னு போய் வீடு வீடா வித்துட்டு மீதி மீன் இருந்தா கூட சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு இருந்து ஏழு மணி வரைக்கும் வித்தா, இதுக்கு நடுவில் வேற எந்த வேலைக்கு போனாலும் போகலாம், எங்களுக்கு ரெஸ்ட்டும் கிடைக்குது.
அது சரி. ஆ ஆ ஆ.
ஆனா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிடுறேன்னு சொல்றாங்க.
அது சரி அது சரி அது சரி.
ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்காது. ஏன்னா மீன் ஜாஸ்தி.
கிடைக்காது.
இப்போ இவ்வளோ கடைங்க இருக்கு, ஜனங்க வந்தாதான், கஸ்டமர் வந்தாதான் இங்க விலை
அது சரி. சில நேரத்தில் மீன் மிஞ்சியும் போயிருமாம்மா?
நிறைய நின்று போயிடும்.
மிஞ்சிரும். அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க?
ஆமா, அதாவது கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த கேரளாக்காரவங்க பாக்ஸ் வச்சு எடுக்கிறாங்களே, கேரளாவுக்கு ஏற்றுமதி ஆகுது.
இது என்ன கடையில் கொடுத்துருவாங்களா? ஆஹா ஹா ஹா ஆ ஆ ஆ இப்போ இங்கே மிஞ்சிற மீன் அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
மிஞ்சுற மீன் வந்து இப்போ இந்த ஒரு குடை மீன், இந்த மீனெல்லாம் கூட ஒரு சீசனில் வந்து இரநூறுவாய்க்கு வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம்.
ஆ இரநூறுவாய்க்கு வாங்க மாட்டீங்க.
ஏன்னா இதெல்லாம் வந்து அவ்வளோவா ஓடாது, தோல் உரிக்கிற பாறை.
ஆ ஆ ஆ ஓடாது. ஆ ஆ ரைட் ஓகே.
இப்போ வந்து இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டுக்காரனே தரோம்.
ஒரு கிலோ மீ ஒரு கிலோன்னு இல்லை, ஒரு கூடை.
ஆ அதான் ஒரு பதினஞ்சு கிலோ வரும்.
ஆ ஒரு கூடை பதினஞ்சு கிலோ வரும். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ அது வந்து பதினஞ்சு கிலோ வரும். போட்டுக்காரவங்களே ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க. அதை மேலே நம்ம விற்கணும் வாங்கி வச்சு. இப்போ இந்த மாதிரி கூறு கட்டினாக்கா தெரியாதவங்க, மீனை பற்றி தெரியாதவங்க அதை இரநூறுவா கொடுத்து வாங்கி போயிடுவாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ புரியுது புரியுது.
இது தோல் உரிக்கிற மீன் அப்படின்னு தெரிஞ்சவங்க நூறுரூபா கூட கேட்க மாட்டாங்க.
ஆ அப்படி இருக்குது, பிரச்சனையாக இருக்குது. அது சரி அது சரி அது சரி.
இந்த மீனை வந்து வாங்குற ஸ்பாட்டில் இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க வந்தாக்க சில பேருக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியாது தெரியாது. ஆ
ஆ இதை வந்து எவ்வளோன்னு சொன்னால் நானூறுபான்னு சொன்னால் நீங்கள் முந்நூறுரூவா கேட்டு வாங்கி போயிடுவோம்.
வாங்கிட்டு போயிடுவோம். அது சரி,
சில பேர் என்ன செய்வோம், விலையே கேட்காத அதை நானூறுரூவா ரெண்டு மீன் போட்டு எடுமான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவோம்.
போயிடுவாங்க.
விலை கேட்க தெரிஞ்சவங்க வந்து அது நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா தான் கேட்போம்.
ஆ ஆ ஆ ஆ அது சரி
அந்த மாதிரி இது மீன் ரகம் தெரியாமல் விலை கேட்குறவங்க நிறைய
இருக்காங்க. ஆ அது சரி அது சரி. சரிம்மா, ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஆச்சு. சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
ஆ
தேங்க்ஸ்மா. அம்மா போயிட்டு வரேம்மா. வவ்வால் என்ன மீன் அது?
Black pomfret.
Right right okay okay. வவ்வால் மீன் சொல்கிறதா?
Black
இங்கே என்ன மாதிரி நாள் நான் க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும்?
Wednesday, Saturday, Sunday.
Wednesday அந்த மூணு நாள் தான். மற்றபடி இப்படி கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். இவங்க இந்த போட் போகுதானே ஒவ்வொரு நாளும் போட்டு போவாங்களா? எப்படி போவாங்க? டெய்லி போவாங்க. போய் அடுத்த நாளே வந்துடுவாங்களா? ஆ ரைட் ஓகே.
ஃப்ரெஷ் மீன், ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும்.
ஆ ஆ மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
அதான்
ஆறுநூறு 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 மூணு நாக்கு கடமா. ஆறுநூறு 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 ஐம்பது ரூபா கொடுங்க.
இந்த மீனுக்கு தான் இப்போ ஏலம் போயிட்டு இருக்கு.
அறுநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறதா கொடு.
வணக்கம்மா, என்ன பேருமா உங்களுக்கு?
நீலா.
நீலா.
ஆ
நீங்களும் வந்து ஏலம் போடுறது என்ன? ஏலம் போட்டு மீன் விற்கிறது.
நான்
எத்தனை பேர் மாதிரி இருக்காங்கம்மா இந்த இந்த ஏரியாவில் ஏலம் போடுறது? நீங்கள், இந்த அம்மா, வேறு எத்தனை பேர் இருக்காங்க இப்படி போடுறது?
நல்லாங்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
அங்க உட்காந்துக்கிறவங்க இருபது பேர் இருபது.
இருபது பேர் இருக்காங்க. அது எப்படிம்மா உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து உங்கள்கிட்ட மீனை கொடுத்து ஏலம் போட்டு கொடுத்தா கொடுத்து சரிவாங்க அப்படியா?
ஆமா, சொந்தக்காரன் போட்டா ஒரு அசலார் போட்டா ஏழை விடுமானா ஏழை விடுவோம்.
ஆ உங்களுக்கு தான் இவங்களுக்கு தானே இல்லை. ஆ ஆ
ஏழு காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க எங்களுக்கு.
அப்படின்னா கேள்வி காசுன்றதுமா
ஏழு காசுனா வந்து ஒரு இரநூறு முந்நூறு கொடுப்பாங்க ஓனரு.
ஓனர் கொடுப்பாங்க.
ஓனரு
அதே மாதிரி வாங்குறவங்க ஏதாவது வாங்குவீங்களா? அப்படி இருக்கா?
அவங்க கையில வாங்க மாட்டாங்க.
ஒன்றும் இல்லை. ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் வந்து ஓனர் கையில தான் கொடுப்போம். அவர் வந்து முந்நூறு ஐநூறு ரூபா கூட கொடுப்பாரு.
ஆ அவர் அந்த ஏலம் போகிறத பொறுத்து கொடுப்பாரு.
ஆ கொடுப்பாரு.
சரி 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 சரிம்மா, சந்தோஷம் காய்ச்சது. போயிட்டு வரோம்மா. ஓகேம்மா ஓகே.
ஆ ஆ போயிட்டு ஐயா.
அம்மா போயிட்டு வரேம்மா.
டீ குடிக்கிறீங்களா?
இல்லைம்மா இல்லைம்மா, இப்படி சாப்பிட்டு தான் வந்தோம். நன்றிம்மா.
ஏய் காம இது ஆயிட்டு மாட்டா அந்த மூஞ்சி அத்தா ஏன்னா இன்னொரு வாட்டி என்ன என்னடா சொன்னாங்க?
ஏய் மரியாதையா போயிடு. காலை ஒன்னாம் தேதி அதுவும் வாயை கலப்பாங்க சொல்லிட்டான் உனக்கு.
என்ன ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி
ஏன் வரீங்க? நான் பாட்டுக்கு நான் சிவனேன்னு உட்காந்துக்கிறேன். என் பேச்சுக்கு வராதீங்கன்ற.
அம்மா உன் வாயை நான் காவாவா கெழுப்பாது.
என்ன அது காவாவா கீவாவான்னு?
ஆ காத்தடிக்கிறதுக்கு
ஆ நீங்க ஆம்பளைக்கு எங்க பேசுறீங்க அங்கதான் பேச
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆமாம், போயிட்டு வரேம்மா. ஓகே, இங்கே பாருங்க, ரிவர்ஸ் அடிக்கிறாங்க. நீங்கள் காரை ரிவர்ஸ் பண்ணியிருப்பீங்க, ஆட்டோவை ரிவர்ஸ் பண்ணியிருப்பீங்க, பஸ்ஸை ரிவர்ஸ் பண்ணியிருப்பீங்க, ட்ரோலர் ரிவர்ஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இந்தா பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க மீன், இங்க பாருங்க இறாலை பாருங்க, பெரிய இறால். ஐயா, என்ன விலையா அந்த இறால்லாம்?
Two thousand five hundred.
அப்படி இந்த கூட. சரிங்க, நன்றி. வணக்கம்ண்ணா. என்ன பேர்ண்ணா உங்களுக்கு?
வணக்கம், சொல்லுங்க. கே லட்சுமணா.
என்னண்ணா இது இது அடையாள அட்டை?
டோக்கன், கூலி டோக்கனு
ஆ ஓகே. என்ன செய்யுது நீங்கள்? என்ன செய்யறது நாங்கள்
கூட தூக்குறது தான், வேற வேலை எதுவுமே கிடையாது.
ஒவ்வொரு போட்லேயும் வர மீனை தூக்கி கொண்டு வந்து அவங்க.
அதான் வியாபாரிங்க மீன் எடுப்பாங்க, அதை நம்ம அங்கேயும் கொட்டை நம்ம வைக்கணும், கொட்டா கொட்டை இறக்கணும், கூலி தருவாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆஹா ஆ ரைட் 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 ரைட்.
நம்ம டயத்து ரெண்டு மணி நைட்டு வரணும்.
ஆ
ரெண்டு மணிக்கு வந்து இன்னும் காலம் ஒரு பத்து மணிலாம் வீட்டுக்கு போயிடலாம். வேற வேலையும் போகணும் அவசியம் போகணும், போகலாம், தேவைப்பட்டா போகலாம், இல்லைன்னா விட முடிச்சுட்டு போகலாம்.
முடிச்சுட்டு போகலாம். சரியா மீனை?
இந்த ஏரியாவுக்குள்ளே அங்கேயும் கொட்டா ஐஸ் கொட்டா இருக்குது, அங்கேயும் ஒரு ஒரு வியாபாரி இருப்பாங்க தனித்தனியாக, இந்த பேரை சொல்லி அனுப்பிவிடுவாங்க.
ஆஹா ஆஹா ஆ ஆ
கரெக்டாக போய் அந்த இடத்துல மீனை இறக்கணும்.
எத்தனை வருஷமா பண்ணுறீங்க இப்போ மீன் பிடி
அதில் இருபது வருஷமாக ஒர்க் பண்ணுறோம்.
பண்ணுறீங்க? நீங்கள் இங்கே தானே, Kasimedu தானே நீங்கள்?
நான் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், காடு வெட்டி கொடுத்துருமா ஜெயம்.
சரி சரி, சந்தோஷம் இருக்கீங்க.
அதெல்லாம் நான் இருபது வருஷமாக இந்த ஏரியாவில் இருக்கோம். நமக்கு தெரியாத ஆள் யாருமே இருக்காது.
இருக்காது. ஆ சரி சரி.
எல்லாமே நமக்கு அறிமுகம் இருக்குது, நல்லா பழக்க வழக்கம் இருக்குது. நான் டேலண்டாக பேசுவேன் எம்ஜிஆர் மாதிரி. பொய் திருட்டு மட்டும் பிடிக்காது எனக்கு.
அது சரி, அது சரி, அது சரி, அது சரி, உண்மை.
நேருமே தட்டிக்க யாராக இருந்தாலும்.
அது சரி. ஆனால் இங்கே பண்ணுறது இந்த போட் இருக்குது தானே, இது வந்து ட்ரோலர்னு சொல்லுவாங்க. ஏன் ட்ரோலர் போட்டுன்னு சொல்கிறது அப்படி தானே?
பெரிய போட்டு இது,
இது பெரிய போட்டு. இதை விட சின்ன சின்ன போட்டுலாம் இருக்கலாம், அந்த மாதிரி போட்டும் இருக்கா இங்கே?
அது பைப்பர் அங்கே அங்கே நிற்கிற லாஸ்ட் நீங்க பாருங்க.
அந்த பக்கம் போனால் அந்த அந்த இருக்கு.
ஆமாம், கிளீன்ட்டு பைப்பர் அது வேற இடம். இதெல்லாம் பெரிய பெரிய போட்டு தான் பூரா.
ஆ அப்படி இருக்கு.
இதெல்லாம் தங்கல் போட்டு பாஞ்சு நாள் இருபது நாள் தங்கல்.
தங்கி போவாங்க.
ஆ பாஞ்சு நாளைக்கு
ஒவ்வொரு நாள்லையும் போயிட்டு வரவங்களும் இருக்காங்களா? ஒரு நாளில் போயிட்டு ஒரு நாள் அப்படிலாம் இல்லை.
அது நைட்டு ஒரு மணிக்கு போய் அங்கே அந்த சின்ன போட்டு போகிறதெல்லாம் பைப்பர் போட்டு போகிறது.
அது மட்டும் தான் சின்ன போட்டு தான் போயிட்டு உடனே வருவாங்க. ரைட்.
நைட்டு ஒரு மணிக்கு போனால் இப்போ வந்துடுவாங்க, மணி பன்னெண்டு மணிலாம் வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி அந்த தொழில். இதெல்லாம் வந்து பாஞ்சு நாள் இருபது நாள் தங்கல்.
தங்கி.
இப்போ டல்லு தான் வியாபாரம் எல்லாருக்குமே.
அது சரி, அது சரி. சரிண்ணா சரிண்ணா, சந்தோஷம் ஆச்சு. போயிட்டு வரேண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ.
ஒரு ஐயா வணக்கம். எங்கே போகிறீங்க? இங்கே தான் போகிறீங்க. இது என்ன வண்டி இல்லையா? இந்த வண்டியில் மீன் ஏற்றுறதா, ஐஸ் ஏற்றுறதா, என்ன ஏற்றுறது? இல்லை எல்லாமே ஏற்றுவீங்க.
ஐஸ் மீன் எது.
யாராவது கேட்டாங்கன்னா ஏற்றி கொண்டு கொடுப்பீங்களா? சரி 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 சரி. எத்தனை வருஷமா இருக்கீங்க இந்த மார்க்கெட்டில்?
நான் வந்து முப்பது வருஷமாக இருக்கும்.
முப்பது வருஷமா இருக்கீங்க. இங்கே தான் Kasimedu தானே வீடு உங்களுக்கு?
ஆமாம், இங்கே தான்.
வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
போட்டு எப்படி தொழில் போவீங்க கொஞ்சம் சொல்லுவீங்களா எனக்கு? நீங்கள் எத்தனை நாள் நான் தொழில் போவீங்க? இப்படி போகிறதுனா எத்தனை நாள் தொழில் இதெல்லாம்?
பத்து நாள் போவோம்.
பத்து நாள் போவீங்க. எத்தனை பேர் மாதிரி போவாங்க போட்டில்?
கடையில் பத்து பேர் இருப்பான்.
ஆ
ரெண்டு பேருக்கு வீட்டில் விட்டு எட்டு பேர்.
ஆ எட்டு பேர் போவீங்க. அடுத்த ரெண்டு பேர் ஷிஃப்ட் மாதிரி மாறி மாறி போய்க்குவீங்களா?
ஆ அப்படியே ஷிஃப்ட் மாதிரி மாறி.
சரி சரி. பத்து நாள் ஆயிரம் ஒரு ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தேன். என்ன சொல்கிறேன், சாதாரணமாக போயிட்டு வந்தேன்னா எத்தனை கிலோ மீன் மாதிரி கொண்டு வரலாம்? அப்படி கொண்டு வருவாங்க போயிட்டு வர டைமில்?
கிலோ கணக்கில் சொன்னோம்மா.
கிலோ கிலோவில் கிலோவில் சொன்னால் எப்படி? இல்லாட்டி நீங்கள் எப்படி சொல்கிறது? எப்படி இங்கே முறை எப்படி?
கூட வந்து மினிமம் வந்து பாஞ்சு கிலோ எடுக்கணும்.
ஒரு கூடை ஒரு கூடை
அது மாரி நான் ஒரு நூறு கூட நூற்றி ஐம்பது கூட.
அப்படி கொண்டு வருவீங்க. ரைட் ரைட்.
ஆனால் இப்போ அந்த வருமானம் இல்லை. முதல் இருந்த மாதிரி டீசல் விலை எப்போ ஏறிச்சா இருக்கும், தொழில் கிடையாது.
ஆ டீசல் ஜாஸ்தியாக இப்போ விலை போயிடுச்சு.
ஆனதுனால இப்போ நம்ம பத்து பாஞ்சு நாள் கழிச்சுட்டு வந்தாலே ஐயாயிரம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஆ சரி சரி. ஆ பதினஞ்சு நாளைக்கு ஐயாயிரம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கா?
கஷ்டமாக இருக்குது.
இனி இல்லைன்னு சில நேரம் லக் அடிச்சு எதுவும் நிறைய மீன் மாட்டினா வந்தா மாட்டினா.
உண்டு. என்ன வருஷத்துக்கு கணக்கு பண்ணால் மிஞ்சி போனால் நான் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஆ வருஷத்துக்கு.
வருஷம் கணக்கு பண்ணோம். ஆமாம், நீ வந்து ஒரு தங்கல் போயிட்டு வந்தால் பத்தாயிரம் கிடைக்குது.
ஆ
அது நீ ரெகுலராக கணக்கு பண்ணக்கூடாது.
ஆ அது சரி.
இப்போ நாங்கள் போகிறோன்னா வந்து இந்த தங்கல் ஐயாயிரம் கிடைக்குது பத்தாயிரம் கிடைக்கலாம் இல்லை, வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு அதை கணக்கு பண்ணி தான் போகிறது.
ஆ ஆ ஆ ஆ இங்கே என்ன மீன் ஜாஸ்தியாக பிடிக்கிற மீனை நீங்கள் என்ன மீன் பிடிப்பீங்க?
காணகத்தை மூலியம் காணகத்தை மூலியம்தான், மற்றபடி எல்லாமே நார்மல் தான்.
முளியான். கான் கானகத்தான் முளியான். நார்மல் தான். அப்போ இந்த பாறை மீன், சூட மீன் அதெல்லாம் நார்மல், கொஞ்சம் கொஞ்சம் தான்.
அதெல்லாம் நார்மல். சூரன்றது வந்து அது கில்நட்டில் அது
கில்லட்டு ஆ அதில் தான் பிடிப்பாங்க. இந்த உங்களோட இந்த இதில் வராது, வலையில் வராது.
இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
Right right. ஆ இந்த ட்ரோலர் படகுக்குன்னு சொல்லி வர வலை வித்தியாசம்.
ஆமாம், கில்நட் வந்து நம்ம வலை இறக்குறோம்ல, அதில் மட்டும்தான் சூரை கேரை கோலா அது இதுன்னு படம்.
சரி. ஆ ஆ ஆ படம்.
அது வந்து மேய்ச்சலில் உள்ள மீன், இது வந்து தாழ உள்ள மீன் இல்லை.
ஆஹா ஆ ஆ ஆ நீங்கள் சாப்பாடெலாம் எப்படிண்ணா எல்லாமே சமைச்சிக்குவீங்களா?
இல்லை எல்லாம் போட்லேயே இருக்குதுல்ல, ரெண்டு சிலிண்டரு ரெண்டு ஸ்டவ்வு.
ஆ கொண்டு அங்கே சமைச்சு சாப்பிட்ருவீங்க. Right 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 right. சரி, நான் சந்தோஷம் பேசினது. போயிட்டு வரேன். ஓகே. பாருங்க, இது ஃபுல்லாகவே இந்த போட்ஸ் இதே மாதிரி பெரிய பெரிய போட்ஸ் தான் நிற்கிது. நான் உண்மையாகவே இந்த மாதிரி போட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தது இல்லை, இவ்வளோ பக்கத்தில் பார்த்தது இல்லை. நீ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த மாதிரி தங்கு தொழில் செய்கிறாக்கலாம். ஒருத்தருமே வந்து அந்த தொடர்ச்சியாக ஒரு நாள் ரெண்டு நாளில் வரவங்க அப்படி இல்லைனாங்க. அதே மாதிரி இந்த கரையிலேயே அடுத்த பக்கம் இருக்குது. அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போயிட்டு உடனே வரவங்களும் இருக்காங்களா, அவங்களையும் போய் பார்ப்போம் நம்ம. பாருங்க, இதில் ஒரு இந்த கூடையில ஏற்றுறாங்க பாருங்க, போட்லேருந்து ஏற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய இது இருக்கு இங்கே பாருங்க, கிரிக்கெட் சைஸை எல்லாம் போட்டுக்கு ஏற்றுறாங்க, போட்லேருந்து வெளியே ஏற்றி கொண்டு போகிறாங்க. பாருங்க, அந்த இதில் இருக்கிற சைஸ் எல்லாம் பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் இருக்குது. இதான் வந்துட்டு மீன் பாருங்க. எவ்வளோ பெரிய திருக்கண்டு பாருங்க.
அண்ணா அண்ணா என் ஆசை போட்டாங்க, இன்னும் கிளம்ப முடியாது.
பாருங்க, மீனை தூக்க போறாங்க. வெயிட் தானே சரியான. அப்போ அதால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அந்த அந்த கம்பியில வந்து கொழுவி அப்படியே தூக்கி போட போறாங்க அந்த கூடையில.
என்னத்தை பாக்குறீடா?
எத்தனை கிலோ இருக்கும் இது? ஐம்பது ஐம்பது கிலோக்கு மேலே இருக்குமா? இங்க பாருங்க எப்படி தூக்குறாங்க. வெயிட் கூட தானே. அப்பா
ஏய், இங்கதான் ஆள் வரணும். ஏய், இங்க ஆள் வா, மேல வா, மேல வா, மேல வா.
தூக்குறாங்க.
க்ளோஸ் பாபே, க்ளோஸ் க்ளோஸ் குடியா, க்ளோஸ் குடியா.
பாருங்க, எத்தனை பேர் சேர்ந்து எத்தனை பேர் சேர்ந்து தூக்குறாங்க பாருங்க. அம்மாடி, என்ன மேல மேல தூக்கு, மேல தூக்கு, மேல தூக்கு.
ஏய் விடல இல்ல விடல.
அம்மாடி, இங்க பாருங்க, வண்டியில ஏத்துறது எவ்வளவு பெரிய பிரச்சனை பாருங்க.
வண்டிலாம் வர தேவையில்ல.
பாருங்க.
மேல தூக்காத, மேல தூக்காத, மேல தூக்காத. அப்படியே பெட்டு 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 பெட்டு, அவ்வளவுதான்.
ஓகே, அது மாதிரி வச்சுட்டாங்க, கஷ்டப்பட்டு வச்சுட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
போட்டோ போட்டோ வருது யூடியூப்ல.
ஓகே, இல்லைங்களா, அந்த மீன் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏத்துனாங்க சொல்லி. பாருங்க, நான் அப்போ காட்டினேன், அந்த வண்டியில மீன் ஏற்றிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு மீன் பாருங்க. என்ன மீன் இதெல்லாம்? சூற மீனா? சூற மீன் பாருங்க, பெரிய பெரிய மீன்லாம் இருக்கு பாருங்க. பாருங்க, கீழே இருந்து வருது மீன். பிடிச்ச மீன்லாம் கீழே இருந்து மேலே போடுறாங்க. மேலே போட்டு அப்படியே பாஸ் பண்ணி ஏற்றுறாங்க. அவ்வளோ பெரிய பெரிய மீன் பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. இதுதான் ட்ரோலர் மீன் நினைக்கிறேன். நம்ம ஊர்லாம் சின்ன சின்ன போட்டில் போவாங்க, சின்ன மீனாக இருக்கும். பாருங்க எவ்வளோ பெரிய மீன். வா. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சின்ன போட் தான். நம்ம பார்த்த இந்த பெரிய ட்ரோலரோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன ட்ரோலர் தான். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சூட மீன் நிறைய எப்படி போட்டிருக்கு. இந்த மீனை பாருங்க, இங்கே இருந்து கீழே வந்து பிடிக்கிற மீன்லாம் உள்ளே போட்டுருவாங்க போல கீழே. அப்படியே அங்கேருந்து எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா சொன்னா அந்த கூடையில ஏற்றி அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. பா அக்கா வணக்கம்க்கா. என்ன விலைக்கா மீன்லாம்? என்ன விலை இது?
இது இரநூறுவா போடுறப்பா.
இப்படியே இரநூறுவாயா?
நானூறுரூவா அப்படியே நானூறுரூவா கூறு இரநூறு.
நானூறுரூவா. ஆ, இது ஒரு கூறு இரநூறுவான்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இது இரநூறுவா அப்படியே நானூறு முந்நூறுரூவா கேட்டால் போதும்.
இந்த இந்த மீன்லாங்க
நூற்றி ஐம்பது ரூபா போடுறோம், நூறுரூவா தான் போடுறோம்.
நூறுரூவா போடுறீங்க. இவ்வளோ மீன் நூறுரூவாயா?
ஆறு மீன்.
பார்த்தீங்களா, ஆறு மீன் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா.
இது கடமா. இது
இது இது என்ன மீன்கா?
இது மோர்கண்ட மீன்.
மோர்கண்டு.
ம் பாறை.
மோர்கண்டு. இது எப்படி பாறை? நீங்கள் என்னக்கா இது வந்து நீங்கள் தனி உங்களுக்கு கல்லா, உங்கள் கல்லா இது?
என்னப்பா?
ஒரு உங்கள் உங்கள் கல்லா, உங்கள் ஏரியா கல் இது.
ஆமாம்,
எவ்வளோ இந்த கல் நீங்கள் கொடுக்கணுமா? ஒரு நாள் பே பண்ணணுமா? அப்படி இருக்கா?
ஐயாயிரம் ரூபாய்க்கு அங்கே என்ன போனி பண்ணலையாப்பா?
ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மீன் வாங்கியிருக்கீங்க. இனி நீங்கள் இதை விற்கணும்.
என்ன விற்கணும்?
ஆ ரைட். இந்த நாட்களில் மீன் வாங்க வருவாங்களா ஆட்கள்? இல்லாட்டி புதன் சனி ஞாயிறில் மட்டும்தான் க்ரௌட் இருக்குமா?
வாங்கி
இன்றைக்கெல்லாம் வருவாங்களா?
சனி ஞாயிறுல கொஞ்சம் ஜனம் அதிகமாக வரும்.
இருப்பாங்க, இருக்கும்.
மற்ற நாளில் ஒன்று ஒன்று
நீங்கள் இங்கே தானே Kasimedu தானே நீங்கள் இங்கே? சரிக்கா, சந்தோஷம். நான் இலங்கையிலேருந்து வந்திருக்கோம். அப்படியே இலங்கையிலேருந்து வந்திருக்கோம் நம்ம. அப்படியே மீன்லாம் என்ன மாதிரி விற்கிறாங்க என்ன மாதிரி பார்த்துட்டு போனோம். சரிக்கா, தேங்க்ஸ்க்கா. வவ்வால் வவ்வால் மீன் தானே? வவ்வால் மீன் தானே? எப்படி பிடிச்ச பார்த்தீங்களா அண்ணா? வவ்வால் மீன் தானே இது?
அது பாறை மீனுங்க.
பாறை மீன்.
இதோ வவ்வால் மீன்.
அதான் வவ்வால். இது என்ன மீன்னா?
பா அது இது அதுவா? அது உதறி கொடுவா சொல்லுவாங்க அது.
கொடுவா மீன்.
ஆ, இது பாறை.
பாறை.
இது வந்து விலமீன் கொடுவா, கால்வா.
விலை மீன் கொடுவா. இங்கே பெரிய விலை மீன்.
இது வந்து சைனீஸ் வவ்வால், ஐ வவ்வால் பாம்ப்ளேட்.
வவ்வால், ஐ வவ்வால், white farm.
இது ஒயிட் பாம்ப்ளேட். இது சின்னது பாறை. அது டியூனா, அது கடமா.
Tuna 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 tin fish, mean fish, mean fish.
tuna tuna Tuna.
ஆ சரி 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 சரிண்ணா, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
அது ஸ்குட்டு கனவா கனவா.
கனவா கனவா, ரைட் ரைட், ஓகேண்ணா ஓகேண்ணா. இங்க பாருங்க இறால், சரி சரி, இறால் வச்சுருக்காங்க கூட இறால். அண்ணா, இந்த இறால்லாம் என்ன மாதிரிண்ணா வரும் கூட அப்படியே?
இது கறிக்கட்டு
ஆ, எவ்வளோ ஒரு ஒரு கூட எப்படிண்ணா வருது?
ஒரு கூட மூணாயிரம் வரும்.
மூவாயிரம் ரூபா. இது ஒரு இந்த கூட அப்படி பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா வருமா?
இது ஒரு கூட இல்ல, இது ஒரு கூட முந்நூறுவா வரும்.
ஆ, முந்நூறுரூவா வரும். அதான் பார்த்தேன், மூவாயிரம்னா நம்ம ஊரில் ப்ரைஸ் பெரிய கூட சொல்கிறீங்க.
கூட ஃபுல்லா
இந்த சின்ன கூட அப்படி விற்கிறா முந்நூறுரூவா சொல்கிறீங்க. இந்த சின்ன
ஒரு கிலோ வருமாண்டா? ஒரு கிலோ கூட வரும்.
ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோவுக்கு மேலே வருமா? முந்நூறுரூவா இந்த இறால்லாம் பாருங்க. சின்ன கொஞ்சம் குட்டியாக இருக்குது நம்ம அந்த பக்கம் பார்த்ததை விட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த Kasimedu இந்த மீன் மார்க்கெட் ஹார்பர் இந்த அடியில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய போட் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம், அதான் மறுபக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போட்டுகள் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சிறிய அளவிலான போட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பக்கம் போய் நாங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.